வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா khadi cotton saree, khadi cotton saree, plain saree, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாம பார்க்குறது ஃபுல்லாக காதி காட்டன் saree தான். இது பியூர் காட்டன். இந்த saree வந்து பிளெயின் saree தான் இருக்கும். இது டபுள் கலர் ஷேட்லேயும் வரும், சிங்கிள் கலர் ஷேட்லேயும் வரும். இதுக்கு கொடுத்துருக்க இந்த ப்ளவுஸ் தான் இதில் ஸ்பெஷல். ப்ளவுஸு ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரி, ஃபுல்லாக எம்ப்ராய்டரியில் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக அழகான ப்ளவுசஸ் வந்துட்டு இருக்கு. இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸ் டிசைனும் நிறைய இருக்குது. அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸும் 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த எம்ப்ராய்டரி ப்ளவுஸும் 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சாரிக்கு 2 ப்ளவுஸ் கிடைக்குது. ஒரு பிளெயின் ப்ளவுஸும் வரும், ஒரு எம்ப்ராய்டரி ப்ளவுஸும் வரும். அதனால தான் உங்களுக்கு ரேட்டு 650 ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருக்கு. இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த எம்ப்ராய்டரி வந்து உருவி வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அது உருவாது. ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காட்டி பண்ணின ஒரு எம்ப்ராய்டரி தான், ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் வந்து நீங்கள் மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்து இதை இந்த சாரீ கூடயும் இதை வேர் பண்ணிக்க முடியும், இல்லை வேற சாரீ கூடயுமே நீங்கள் இதை வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வரக்கூடிய ரன்னிங் ப்ளவுஸை வந்து நீங்கள் அப்படியே வச்சு கொசம் வந்து அதிகமாக வைக்கிறதுக்கும் ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து அதிகமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதையும் கட் பண்ணி எடுத்து வேறு ப்ளவுஸாக தைச்சிக்கவும் முடியும். அதை வேறு சாரீ கூட நீங்கள் மேட்ச் பண்ணி ப்ளவுஸாக போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு சாரீக்கு 2 ப்ளவுஸ் வர்றது வந்து இன்னுமே பெனிஃபிட் தான். அது மாதிரி இதில் வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமல் இந்த சாரீ நல்லா இருக்கும். இது ஒரு ஹேண்ட்லூம் சாரீ தான். இதில் வந்து 2 கலர் த்ரெட் வரும். ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் வரும். அது வந்து நீங்கள் டேசலில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு டார்க் கலர் இருக்கும், ஒரு லைட் கலர் இருக்கும். சிலதில் மட்டும் சேம் கலர்லேயே இருக்கும். அதாவது சிங்கிள் சைடு சாரியாகவே வரும். இதில் எல்லாமே மேட்சிங் ப்ளவுஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம என்ன மாதிரி சாரீலாம் போடுறோம் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டு தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கும் இன்னும் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு வந்து சேம் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸை நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வேலைக்கு போறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரீ வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா இதோட ரேட்டும் கம்மி, அது போக இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் வேலைக்கு போறீங்க அப்படின்னா போயிட்டு வந்து சும்மா வாஷ் பண்ணிட்டு அப்படியே காய வச்சு எடுத்து கூட நீங்கள் கட்டிக்க முடியும். நாம சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்ன மாதிரியான சாரீ வந்து மெட்டீரியல், டிசைன், அப்புறம் அதோட ரேட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்க முடியும். எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். யாரும் இங்கே வந்து குரூப்பில் ஜாயின் பண்ண கட்டாயம் கிடையாது. இருக்க விருப்பம் இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லாதவங்க வெளியில போகலாம், அதுவும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரீ பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் ஓரளவுக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நிறைய மெசேஜஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.